இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஐட்டத்தில் வந்து சிக்கல் வருது. உங்கள் குழந்தைங்களையே இந்த இந்த மீன் வகைகள் சாப்பிடும்போது எறா, நண்டு போன்ற இந்த ஷெல் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் மீன் சாப்பிட்டா நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒமேகா ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருள் இருக்குது. அந்த ஒ ஒமேகா ஆசிட்ஸ் வந்து கடல் மீன்களில் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த சோர்ஸ்லையுமே அந்த சத்து உங்களுக்கு கிடைக்காது. அப்போ அந்த சத்து வேணும்னா கடல் மீன் தான் சாப்பிடணும். சரி, கடல் மீன் சாப்பிடணும், ஆனால் ஷெல்லு ஃபிஷ்ஷுன்னு ஏதோ சொன்னீங்களே சார். நான் ஷெல் ஃபிஷ்னால் வேறு ஒன்றும் கிடையாது, சுயநலம் இல்லைங்க. ஷெல்லு ஃபிஷ்ஷு தனித்தனியாக வச்சுங்க, எஸ்ஹெச்இஎல்எல் இது. நான் சொ நான் சொல்கிற ஷெல் ஃபிஷ்ஷு எந்த மாதிரிலாம் உள்ள ஐட்டம்னா, இந்த கடம்பான்னு ஒரு மீன் சொல்கிறாங்கல்ல, கடம்பாவா கனவாயா, அந்த ஆங்கிலத்தில் சொல்லிடுறேன், ஜெல் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்கல்ல, ஜெல்லி ஃபிஷ், இந்த ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும், அந்த மீனாக இருந்தாலும் சரி. அதை போலவே எறா, நண்டு போன்ற, அதாவது மேலே ஓடோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மீன்கள் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க கொழுப்பு சத்து தான் இருக்குது. சரியா? முழுக்க முழுக்க கொழுப்பு சத்து தான் அது. அதில் வந்து வேறு எதுவுமே பெருசாக உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள்னு அதில் நிறைய கிடையாது. அதோட சுவைக்காக தான் எல்லோரும் சாப்பிட்றது. சரியா? இதில் இப்போ என்ன சிக்கல் வரும்னா, இந்த மாதிரி நண்டு எறா வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது.